எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் முடங்கியிருந்தால் என்ன நடக்கும்? எட்டாம் பாவம் முடங்கியிருந்தால் எட்டாம் பாவம் சம்மந்தப்பட்ட காரகத்துவங்கள், திடீர்னு வரக்கூடிய அதிர்ஷ்டம், திடீர்னு வரக்கூடிய லாபம், ஒரு இன்சூரன்ஸ் சம்மந்தமாக பணம் போடுறீங்க, அவரை வர வேண்டியது இருக்குது. அதுமாதிரி லாட்ரி வாங்கிட்டே இருக்காங்க, எனக்கு லாட்ரி விழுகணும்னு சொல்லிட்டு. ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு லாபம் வரணும், பயங்கரமாக நான் வந்து பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க. அதேமாதிரி அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது எட்டாம் இடம் தான். அக்கல்ட் நாலேஜ் அப்படின்னு சொல்கிறது எட்டாம் பாவம் தான். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க எட்டாம் இடம் தான். ஒருத்தங்களுக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி ஒரு சர்ஜரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அது எட்டாம் இடம் தான். அப்போ எட்டாம் இடம் முடக்கமாக இருந்தால் இந்த விஷயங்களெல்லாம் பாதிப்பை கொடுத்துரும். ஒரு உடம்புல ஒரு நோய் இருந்து அவங்க எட்டாம் இடம் சம்மந்தமாக முடங்கி இருக்குன்னா, உடம்புல ஒரு நோய் இருந்து அதை நான் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன்னா, எட்டாம் இடம் முடக்கமாக இருக்கிறவங்க முடக்க நிவர்த்தி பண்ணிட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணணும். கத்தி வச்சாங்கன்னா சிக்கலாகிடும் எட்டாம் இடம் முடங்கி இருக்கிறவங்க. அப்போ என்ன செய்யணும்? அந்த எட்டாம் பாவம் சம்மந்தமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு, ஆக்சிடெண்ட்டில் இருக்கிறவங்க, பீரியட்ஸ் ப்ராப்ளத்தில் கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யலாம். மருத்துவ ரீதியான உதவிகளை செய்யலாம். ஓகேங்களா? வேறு என்ன சார் முடக்கி வைக்கலாம் எட்டாம் பாவம் சம்மந்தமாக? அது ஒரு நல்ல ஒரு பரிகாரம் தான், சொன்னால் காமெடியாக இருக்கும். ஒரு பாத்ரூம்லேயே ஒரு மணி நேரம் உட்காந்துருங்க. வெளியில் யாராவது பூட்ட சொல்லிடுங்க, வெளியே யாராவது லாக் பண்ண சொல்லிவிடுங்க. எட்டாம் பாவங்கிறது பாத்ரூம் தானே. பாத்ரூம்குள்ளே உட்காரது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். மொபைல் எடுத்துகிட்டு போனால் ஏதாவது பார்த்துட்டு உட்காந்துருக்கலாம். சரிங்களா? எட்டாம் பாவத்துக்குள்ளவே உங்களை முடக்கி வச்சிடணும். முடக்கி வச்சுட்டு வெளியில் வந்தீங்கன்னா அதை டெய்லியும் பண்ணணும் அந்த ஆக்டிவிட்டியை. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த எட்டாம் பாவத்துடைய முடக்கம் வாழ்வியல் ரீதியாக செய்யும் பொழுது நமக்கு முடங்கிவிடும்.